Hello viewers, welcome to செய்திகள் வாசிப்பது சேனல். இன்னைக்கு வீடியோவில் ஹரியானா மாநிலத்தில் இரண்டு காவல் அதிகாரிகள் சூசைட் பண்ணி இறந்திருக்காங்க. இவங்க சூசைட் எதனால் நடந்தது, யார் இவங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க, இதில் எந்த பக்கம் உண்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ண போகிறீங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் 7ஆம் தேதி ஐபிஎஸ் ஆஃபீஸரான purankumar அப்படிங்கிறவர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாரு. சூசைட் பண்ணது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட ஒரு சூசைட் நோட்டும் இருந்திருக்கு. அதில் 8 பக்கங்கள் எழுதியிருக்காரு. இதில் 2 முக்கியமான பேர்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. சரி, இந்த purankumar IPS அதிகாரி ஹரியானால ரோட்டக் மாவட்டத்தோட ஐஜிபி, அதாவது இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை வந்து இவர் பணியாற்றியிருக்காரு. இவரோட ஒய்ஃப் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்னித் பி குமார். இவங்க வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். சம்பவம் நடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இவங்க வந்து அரசு பயணமாக ஜப்பான்ல இருந்திருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில வந்து இந்த purankumaரோட மரணம் வந்து சூசைட் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இவரோட குடும்பத்தினரும் சமூக நல அமைப்புகளும் வந்து இந்த மரணத்துல வந்து பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரணத்தை தெரிஞ்சுக்கிட்ட அவங்க ஒய்ஃப் அம்னித் பி குமார் ஜப்பான்ல இருந்து அவசர அவசரமா கிளம்பி வந்திருக்காங்க. அம்னித் பி குமார் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ண சொல்றாங்க. இவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கறனால இவங்க கொடுக்குற அழுத்தத்தினால வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பா இந்த 2 பெயர்கள் இடம் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஹரியானாவோட டிஜிபி, இவரோட பேர் வந்து சத்ருஜித் கபூர். அதுக்கப்புறம் ரோட்டக் அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டம் இருக்கு ஹரியானால. இந்த ரோட்டக் மாவட்டத்தோட எஸ்பி நரேந்திர பிரிஜார்னியா. இவங்க 2 பேர் எஃப்ஐஆர்ல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வலியுறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்டை வந்து இவங்க சாதி வாரியாக நிறையா வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, மன அழுத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியும் அதை மென்ஷன் பண்ண சொல்லியும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஐபிஎஸ் அதிகாரி purankumaரோட மரணம் அக்டோபர் 7ஆம் தேதி நடக்குது. இதுக்கு சரியா ஒரு நாளைக்கு முன்னாடி அக்டோபர் 6ஆம் தேதி ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, purankumaரோட பாதுகாப்பு அதிகாரியான சுஷீல் வந்து ரோட்டக் மாவட்டத்தில் வந்து கைது செய்யப்படுறாரு. ஒரு மது ஒப்பந்ததாரர் கிட்ட வந்து இவர் 2.5 லட்சம் ரூபாய் வந்து லஞ்சம் கேட்டதா வந்து ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. இதுக்கான சிசிடிவி அப்புறம் ரெக்கார்டிங்ஸ் ஆதாரமெல்லாம் சப்மிட் பண்ணி இந்த சுஷீல் அப்படிங்கிறவரை வந்து கைது பண்றாங்க. இந்த சுஷீல் மேல லஞ்ச புகார் மட்டும் இல்லாம புரன்குமார் பேரை உபயோகித்து போலீஸ் பாதுகாப்பு வழங்குவதாக சொன்னதுக்காக ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அந்த வழக்கும் வந்து அவர் மேல போட்டிருக்காங்க. அக்டோபர் 6ஆம் தேதி புரன்குமாரோட பாதுகாப்பு அதிகாரியான சுஷீல் வந்து கைது செய்யப்படுறாரு. அக்டோபர் 7ஆம் தேதி புரன்குமார் சூசைட் நோட் எழுதி வச்சுட்டு இறந்து போறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அக்டோபர் 9ஆம் தேதி எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்றாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கறனால அழுத்தம் கொடுத்து அந்த டிஜிபி அப்புறம் ரோட்டக்கோட எஸ்பி இவங்க எல்லாத்தையும் பேரை மென்ஷன் பண்ணி எஃப்ஐஆர்ல வந்து இன்க்ளூட் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது அக்டோபர் 12ஆம் தேதி ஒரு பெரிய திருப்புமுனையா இதுல வந்து இன்னொரு மரணம் வேற ஏற்படுது. இது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அக்டோபர் 12ஆம் தேதி சுஷீல், அந்த புரன்குமாரோட பாதுகாப்பு அதிகாரியான சுஷீலை கைது பண்ண ஏஎஸ்ஐ, அதாவது இன்ஸ்பெக்டர் சந்தீப் லத்தர், இவரும் சூசைட் பண்ணி இறந்து போறாரு. இவர் சூசைட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 4 பக்கங்கள் கொண்ட சூசைட் நோட், அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ரெக்கார்டிங்கையும் விட்டுட்டு போறாரு. இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரன்குமார் அவர் வந்து கரப்ஷன் பண்ணியிருக்காரு, அவர் நேர்மையான அதிகாரி கிடையாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம புரன்குமாரோட சூசைட் நோட்ல இருந்த 2 முக்கியமான காவல் அதிகாரிகள், ஹரியானாவோட டிஜிபி மற்றும் ரோட்டக்கோட எஸ்பி, இவங்க 2 பேரும் வந்து நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லி இவரோட சூசைட் நோட்ல குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த 2 சூசைட் நோட்டுமே வேற வேறையா இருக்கு. ஒருத்தர் இறந்து போய் இவங்க 2 பேரும் டிஜிபி மேலையும் ரோட்டக்கோட எஸ்பி மேலையும் வந்து சாதி வாரியா வந்து அலிகேஷன் வைக்கிறாரு. இன்னொருத்தர் சூசைட் பண்ணி புரன்குமார் வந்து கரப்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த 2 காவல் உயர் அதிகாரிகள் டிஜிபி மற்றும் ரோட்டக் மாவட்டத்தோட எஸ்பி வந்து ரொம்ப நேர்மையானவர்கள் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. ஒரு வாரத்துக்குள்ள போலீஸ் தரப்புல இருந்து 2 மரணங்கள், அதுவும் தற்கொலைகள், ஒருவர் வந்து கைதாகி இருக்காரு. இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஹரியானா மாநிலத்தோட முதல்வரான சைனி இந்த சந்தீப் லத்தர் சூசைட் பண்ணி இரண்டாவதாக இறந்து போனார் இல்லையா, இவங்களோட குடும்பத்தை சந்திக்கிறாங்க. இதுக்கப்புறம் முக்கிய திருப்பு முனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த புரன்குமாரோட மனைவி அம்னித் பி குமார், அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேல தற்கொலை தூண்டுதல் வழக்கு, அதாவது இந்த சந்தீப் லத்தர் இறந்ததற்காக தற்கொலை தூண்டுதல் வழக்கு வந்து அவங்க மேல போடப்படுது. முதலாவதாக புரன்குமார் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இவர் வந்து ஹரியானா மாநிலத்தோட டிஜிபி அப்புறம் ரோட்டக் மாவட்டத்தோட எஸ்பி மேலே சாதியின் அடிப்படையில் வந்து நிறையா மன அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறையா கம்ப்ளைண்ட் பண்ணதெல்லாம் வந்து நிராகரித்து அவருக்கு எதிராகவே அதை யூஸ் பண்ணி நிறையா இன்னும் மன அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரோட சூசைட் நோட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சந்தீப் லத்தர், அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி இவரும் சூசைட் பண்ணியிருந்திருக்காரு. இதுவும் கூட ஒரு சதியாக இருக்கலாம். ஏன்னா இந்த சாதி பிரச்சனையை வந்து திசை திருப்பும் வகையில் இந்த purankumar வந்து ஊழல் அதிகாரி அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு பட்டத்தை கட்டி அந்த டிஜிபி மற்றும் ரோட்டக் மாவட்டத்தோட எஸ்பி வந்து நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சூசைட் நோட் வந்து அவர் எழுதி வச்சுட்டு அவரும் இறந்து போயிருக்காரு. இதில் எது உண்மை அப்படின்னு சொல்லி உண்மை வந்தால் மட்டும்தான் தெரியும். அது வரைக்கும் 2 மரணங்கள், ஒரு வழக்கு, வேற வேற காரணங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் சொன்னது உண்மை, யார் சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த இரண்டுமே வந்து தற்கொலை தானா, இல்லை இதுக்கு பின்னாடி வந்து வேற ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி உண்மை வெளியே வந்தால் தான் தெரியும். இப்போதைக்கு இந்த கேஸ் இவ்வளோ தூரம் தான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் நான் இதை ஃபாலோ பண்ணி இதுக்கான பார்ட் 2 வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இதில் யார் சொன்னது உண்மையாக இருக்கும், யார் சொன்னது பொய்யா இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பல்வேறு நியூஸை பற்றி இன் டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த சேனலில். சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.